ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் வீடே மணக்கும் சாம்பார் பவுட்ரு தாங்க. ஒரு டூ மந்த்துக்கு ஆகிற மாதிரி நல்லா சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க இந்த சாம்பார் பவுடர். நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ எடுத்தேன். அதில் வந்து ஒரு நூறு நூற்றம்பது எடுத்து நான் வந்து ரச பவுடருக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். மல்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு நல்லா அதில் இருக்கிற குப்பை குப்பெல்லாம் எடுத்துட்டு கருகாமல் பதமாக வறுத்து எடுத்துக்கணுங்க மல்லியை நம்ம. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். மல்லி இந்த பதத்துக்கு நம்ம இரும்பு கடாயில் தாங்க வச்சு எப்போ வறுத்தாலும் வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு ஒரு நூற்றம்பது எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டுக்குங்க. எங்கள் அம்மா எப்போவுமே எங்களுக்கு சொல்கிற மெத்தடில் தான் நாங்கள் செய்வோம். எண்ணெய் விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிம்பாங்க. சாம்பார் பவுடரு ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாதும்பாங்க. அதனால் அந்த பருப்பு வகையெல்லாம் நான் வந்து நூறு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன சேர்க்குறேன்னு தெரியும். கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா க கருப்பாகாமல் ப்ரௌனும் ரொம்பவும் ஆகாமல் கரெக்டான பதத்தில் வறுத்து எடுத்துக்கணுங்க இந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து இருபத்தஞ்சி கிராம். இதை நல்லா பொரிய விட்டு கருகாமல் நம்ம அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க வெந்தயம். இது வந்து நான் ஒரு டூ மந்த்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரகம் பார்த்திங்கன்னா நூறு ஜீரகம் போட்டிருக்கேன். இல்லைன்னா ஐம்பது கூட போட்டுக்கோங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நூறு இருக்காது, எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி கையில் பிடிச்சோம்னா அப்படி தான் சூடு ஏறணும். இந்த மிளகும் ஜீரகமும் வறுக்கக்கூடாது, ஃபுல்லாக பொரியக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. கடாயில் போட்டு ரெண்டு திருப்பு திருப்புனா அப்படியே எடுத்துடணும். உப்பும் நமக்கு கையில் ஒரு பிடிச்ச போட்டு இதில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம கடையில் வாங்குகிற சாம்பார் பவுடர்லாம் ஏன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து பெருங்காயம் நிறைய போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மசாலா பவுட்ரு பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம அதிக பிராண்டு வந்து நல்லா சேல்ஸ் ஆகிறது இதுக்கெல்லாம் பெருங்காயம் தாங்க காரணம். அதனால் பெருங்காயம் நல்லா போட்டுக்கணும். மிளகா வந்து நம்ம எடுக்கிறப்ப தரமான மிளகாயை, நல்ல மிளகாயை எடுத்துக்கணும். நான் வந்து நூறு கஸ்மீ காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கிட்டேன். கால் கிலோ வந்து நானூறு கிராம் மல்லிக்கு கால் கிலோ மிளகாய் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து நான் காம்பு நீக்கலை. டைம் இருந்தால் காம்பு எடுத்திருப்பேன், டைம் இல்லாதனால காம்பு இல்லாமல் போட்டுப்பேன். போட்டுட்டு இதையும் எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு ட்ரிப்பாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அம்மா எங்களுக்கு வருஷமெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வறுத்து வறுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக அவங்களுக்கு முடியல, ஒரு டூ இயர்ஸாக. அதனால நாங்களே செஞ்சுக்கிறது. இப்படியே அம்மாட்ட கேட்டு இப்படி தான் நான் பண்ணிக்கிட்டேன். நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்குங்க நான் செய்கிறது.
கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உணர்த்திட்டு அதுக்கப்புறமா இப்படி கடாயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த சாம்பார் பவுட்ரு. நான் செய்கிற இந்த மெத்தட்லேயே செய்யுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி, நம்ம இட்லி அரிசினாலும் சரி சாப்பாட்டு அரிசினாலும் சரி, அது நம்ம ஒரு ஐம்பதுக்கு மேலே அந்த மாதிரி நீங்கள் அந்த குவான்டிட்டி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம இந்த மாதிரி வறுத்து நம்ம அதை இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா திக்னஸ் கிடைக்குங்க. நான் கடையில் இதை நல்லா காய வச்சுட்டு க மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பருபருன்னு அரைச்சிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கணுங்க. பவுட்ரு எப்போவுமே சாம்பார் பவுடரை நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, குறிப்பிட்ட பிராண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சிருக்கவே மாட்டாங்க. அது மாதிரி நம்ம அரைச்சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
அள்ளி போடு.
பருபருன்னு நம்ம அரைச்சிக்கிட்டோம், இந்த மாதிரி
கீழே ப சிந்தாம பாரு.
இதுதான் எங்கள் மம்மி தயாரித்த சாம்பார் பொடி.
அரைச்சிக்கிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாம்பார் பவுட்ரு,
டக் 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 டக்குன்னு அள்ளி போடு.
சூப்பராகவும் இருக்குங்க.
எனக்கு அதுக்கு முன்னாடி நான்
நீங்கள் இந்த மெத்தடில் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள்.
கொட்டுப்பா பையனை டென்ஷன் படுத்தாத. வந்து நான் வேலை செய்வேன் வேலை செய்வேன்னு சாம்பார் பொடியை தூக்கிக்கிட்டேன்.
Thank you.
உங்ககிட்ட ஒரு டைம் ரீசார்ஜ் பண்ணிப்பேன், டாடிட்ட ஒரு டைம் ரீசார்ஜ் பண்ணிப்பேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஒன்று கொடுத்துருங்க.
வேறு வழி இல்லை எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் இப்படி தான் சாம்பார் பவுட்ரு வீடே.